இப்போ புளியஞ்சோலை கிராமத்தில் இருக்கோம். இப்போ இது வந்து இந்த குழி வந்து இப்போ ஓட்டுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 சென்ட் 25 சென்ட் வரும். இதுதான் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து களை எடுக்கிறதுக்கு நம்மளுடைய Cono Weeder வந்து பயன்படுத்துகிறோம். ஓட்டிகிட்ருக்காரு. இப்போ நம்மளுடைய புது Cono Weeder இது. ஒரு கானுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறது இப்போ ஸ்டாப் வாட்சில் போட்டிருக்கோம். பார்ப்போம் இப்போ எப்படிங்கிறது. ஒரு கானுங்கிறது இந்த இடத்துலேருந்து அங்கே வந்து போகிறத ஒரு கான் சொல்கிறோம். ரெண்டு ஸ்பீடு இருக்கும் பாருங்க.
ம்.
ஆ ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா 60 நாள் பயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 60 நாள் அப்படிங்கிறது வந்து நடவு நட்டு, அதாவது விதை தூவி விதையிலிருந்து நாற்று எடுத்து நட்டுறதுக்கப்புறம் மொத்த நாள் வந்து 60 நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து Cono Weeder ஓட்டுனது, நம்ம Cono Weeder ஓட்டுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ இதுதான். ஸோ அவர் வந்து ஓட்டிகிட்ருக்காரு. ஸோ இதுதான் வந்து கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ரோ ஒன் ரோ மொத்தம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 125 ரோஸ் இருக்குது. மொத்தம் அப்ராக்சிமேட்லி ஒரு 35 சென்ட் இருக்குன்னு, 35 சென்ட் இருக்குது நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி பார்க்கும்பொழுது. ஸோ இதுக்கு எவ்வளோ டைம் டியூரேஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்மளுடைய Cono Weeder மொத்தத்தில் ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். மிஷின் எப்படி இருக்குது? உங்களுடைய திருப்தி சொல்லுங்கள்.
எனக்கு நல்லா திருப்தியாக இருக்குது.
ஆ ஆ
ஓட்ட நல்லா இருக்குது. ஸ்பீடு மட்டும் அந்த இதை மட்டும் கரெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா இருக்குது.
போதும். சரிப்பா. இப்போ பழைய Cono Weeder யூஸ் பண்ணுவீங்கல்ல, அதில் என்னென்ன இருக்குது பிரச்சனைகள்?
ஆமாம், அதில் வந்து இழுத்து தள்ளணும்.
ஆ
இழுத்து தள்ளும்போது அந்த பில்லை அமுக்கி தான் விடும், பேத்து விடாது.
ஆ ஆ
அதே மாதிரி வரிசை நல்லா இருந்ததுன்னா க்ளீனாக இருக்குது. இந்த மிஷினுக்கு நல்லா ஓட்டை நல்லா இருக்குது, நல்லா வேற வெட்டி விடுது.
ஆ ஆ
பில்லு இருந்தால் கூட பேத்து விட்டுருது.
சரி, நல்லா இருக்குது.
ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது.
சரி, உங்களுக்கு தேவை ஒரு ஸ்பீடு மட்டும் கம்மி பண்ணி கொடுத்தா போதும்.
ஆமாம், அதை மட்டும் கரெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒன்று வாங்குவோம், மறுபடியும் இன்னொன்று கூட வாங்குவோம்.
ஆ ஆ வாங்குறீங்க. சரி, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
ஆ, பண்ணி கொடுங்க.
சரிங்களா?
ஆ.
Okay okay.
ம்.
இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கொண்டு வந்தோம்னா இங்கே ஓட்டிருக்கவே முடியாது சரி.
ஏங்க சார் ஃபுல்லாக பெருசாக இருக்குதுங்களா?
ஆமாம், இங்கே இப்பயே அடி வாங்குது பாரு.
ம்.
இது கூட ஓகே, இப்படி வச்சுட்டே ஓட்டலாம்.
ஷார்ட்டாக இருந்தால் கரெக்டாக தான் இருக்கும் கொஞ்சம்.
சின்னசாமிக்காக டிசைன் பண்ணியிருக்க போகுது.
சார் நீங்கள் தான் சார் ஸ்டார்டிங்லேருந்து சார் நீங்கள்.
கிட்ட வந்து சொல்லு, அப்பதான் காதுல விழும்.
சரி,
இருந்தாலும் இது வெட்டி வெட்டு தான், வெட்ட தானே செய்யும்.
சரி இருக்குங்க.
ஆனா ஒலையா இருக்கிற கோழிக்கு தான் சரி வரும் உங்களுக்கு. இல்ல இன்னொரு ஸ்பீடு இருக்கு.
அப்புறம்
ஓட்டிக்கலாம். கொஞ்சம் பொறுமையா போனா நோண்டுது. அது இஷ்டத்துக்கு விட்டோன்னு வச்சுக்கா, அது பாட்டு போகுது. மேல ஏத்து, மேல ஏத்துங்க, மேல
இருக்கு, வேணாம், வேண்டிய உனக்கு.
இழுத்து பிடிச்சாப்புல போங்க.
பொறுமையா போங்க.
இழுத்து பிடிச்சாப்புல போங்க.
நீ தேங்கின மாதிரி போ.
அது ஸ்லோவா தான் போகுது. மாத்தி வைங்க. ஆமா,
என்ன விலை தம்பி?
35,000 ரூபாய்ங்க.
விலையை வந்து விவசாயிகள் வந்து வாங்குற மாதிரி விலை சொல்லுங்க.
கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஓட்டினா ஓகே தான்.
ஈத்து பிடிச்சி ஓட்டினா நாத்தாங்களை கூட ஓட்டிக்கலாம்.
ஆமா, இழுத்து பிடிச்சி ஓட்டினா ஓகே தான்.
நாத்தாங்களை ஒரு ஏக்கர் ஓட்டணும் வச்சுக்கலாம்.
தாராளமா செய்யலாம்.
நாத்தாங்களை ஓட்டிக்கலாம்.
இல்லைன்னா ஸ்லோவில் வச்சு விட்டோம்னா
நாற்று பிடிக்கிட்டோம், அதுக்காக போய் ஒரு கை வண்டி ஓட்டு வர வேண்டாம். இதுல ஓட்டினாலே போதும். பில்லு இருக்குன்னா அப்படியே அப்படி நிறுத்தினா போதும், அந்த பில்லெல்லாம் சுழட்டி அடிச்சு கிடச்சிடும். இதுல சேரு மறு சேரு ஊத்துறது இதுல.
சார் இது சேறு இருக்காதனால.
அது கூட போனால் லைட்டாக இழுத்து பிடிச்சிருப்பாங்க. அப்போ தான் நல்லா இதாக களை எடுக்கும்.
ஆமா, இழுத்து பிடிக்க சொல்றாரு பின்னாடி.
லைட்டா.
நீ இழுத்தா மாதிரி போனீங்கன்னா அது அழுத்திக்கின்னு போகும். அப்படியே பக்கத்தில் போடு. எந்த பக்கம்னா போட்டோம், பக்கத்தில் பக்கத்தில் வந்தால் தான்.
அது கூட சேர்ந்தாப்புல வந்தால் தான் நமக்கு சேறு எப்படிங்கிறதுன்னு தெரியும். பயிர் போக தான் செய்யும்.
அதுக்கு தான்
அதுக்கு டபுள் மடங்காக கழிச்சுக்கும் பயிரெலாம்.
அந்த 10 அங்கலம் சுத்தமாக இருக்கணும்.
இதுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுனாக்கா மிஷினுக்கும் கஷ்டம் தெரியாது. அதாவது இன்னும் ஒரு அரை மணி நேரம் வந்து கூடுதலாக உனக்கு பேட்டரி லைஃப் வரும்.
நான் தான் மாமா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக கற்று ஆமாம்,
இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுல பிகுவாகுது. தண்ணி இருந்துச்சுன்னா சல சலன்னு ஓடிவிடும்.
போதும், மேலே ஏற்றாத.
நம்ம Cono Weeder ஓட்டி பார்த்தீங்களா, எப்படி இருக்குதுங்க உங்களுக்கு?
கஷ்டம் இல்லாமல் போகுது.
சரிங்க.
என்ன தூக்கி வைக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாகுதே தவிர மற்றபடியாக குறை இல்லை.
சரிங்க.
2 கைன்னு ஓட்டுறது 4 கைன்னு ஓட்டலாம்.
சரிங்க. உங்களுக்கு மேனுவல் Cono Weederோட இது எப்படி இருக்குதுங்க?
மேனுவல் Cono Weederோட நல்லா இருக்குது. ஆனால் இந்த ஓரத்துங்களுக்கு கிட்ட போகும்போது பில்லு சுற்றிக்குது.
பில்லு சுற்றிக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க அது.
இந்த ஓரங்கிற பில்லு எடுத்துகிட்டு ஓட்டும் போது இருந்தால் நல்லாயிருக்கும்.
சரிங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருக்குதுங்களா இதில்?
குறைலாம் எதுவும் இல்லை, இது ஒன்று தான் நல்லா தான் இருக்குது.
சரிங்க. சரிங்க.
தள்ளி போகிறதோட இது மேல் இல்லையா?
ஆமாம் ஆமாங்க. சரிங்க, நல்லா.
துட்டு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்.
அது நாங்கள் பார்க்குறேங்க என்ன பண்ணலான்னு.
சரி.
சரி.
ம்.